panithuligal செப்டம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓய்வு நாள், ஒரு செயல், இரண்டு விளைவுகள். நீங்கள் ஓடிப்போவது மாரி காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள். மத்தேயு இருபத்தி நான்கு இருபது. புளோரிடாவில் ஒரு பெண்ணை ஆப்பிரிக்க தேனீக்கள் தாக்கிய பிறகு தேனீ பராமரிப்பாளர் அந்த கூட்டை தனிமைப்படுத்தினார். அதிலுள்ள ராணி தேனீக்கு பதிலாக அதிகம் தாக்காத ராணி தேனியை வைத்தார். சில தலைமுறைகள்ல மித வேக தேனீக்கள் அந்த கூட்டுல உருவாயின. அதிகம் தாக்கப்படுவதிலிருந்து மக்களை அந்த பராமரிப்பாளர் காப்பாற்றினார். அதே சமயம் அந்த தேனீக்கள் அழிந்து போவதிலிருந்து காப்பாற்றினார். இயேசுவும் சிருஷ்டிப்பும் மீட்பும் சம்பந்தப்பட்ட ஒரு பணியாற்றுகிறார். சிருஷ்டிகராக ஓய்வு நாள் தொழுகைக்கு உரியவராக இயேசு இருக்கிறார். பூமியில தம் ஊழியம் முடிந்த பிறகு கூட ஓய்வு நாளை கடைபிடிக்க வேண்டும் என்று இயேசு விளக்கினார். இயேசு பரலோகத்திற்கு சென்ற பிறகு நிகழவிருந்த தேவாலய அழிவு பற்றி சொன்னபோது எருசலேமை முற்றுகையிடும் படைகளிடமிருந்து சீடர்கள் தப்பி ஓட வேண்டும் என்று சொன்னார். அவ்வாறு அவர்கள் ஓடிப்போவது ஓய்வு நாளில் நிகழாதபடி வேண்டிக் கொள்ளுமாறு இயேசு அவர்களிடம் கூறினார். தாமே ஓய்வு நாளை ஏற்படுத்தியதாக இயேசு சொல்லியிருக்கிறார். மார்க் இரண்டு வசனங்கள் இருபத்தேழு இருபத்தெட்டுல வாசிக்கலாம். ஆனாலும் ஓய்வு நாளில எருசலேமை விட்டு ஓட வேண்டிய அவசியம் ஏற்படாதபடிக்கு ஜெபிக்கும்படி தம்முடைய சீடர்களை கேட்டதன் மூலம் அதை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தினார். பரலோகத்தில் கிறிஸ்து ரட்சிப்பின் கிரியையை தொடர்ந்து செய்து வருவதின் வெளிச்சத்தில அந்த அனுசரிப்பு அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. ரட்சிப்பின் முழு வேலையை பற்றிய பத்து கட்டளை சொல்லுகிறது. ரட்சிப்பின் முழு வேலையை பற்றியும் பத்து கட்டளை சொல்லுகிறது. நீ எகிப்து தேசத்தில் அடிமையாயிருந்தாய் என்றும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை அவ்விடத்திலிருந்து வல்லமையுள்ள கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் புறப்பட பண்ணினார் என்றும் நினைப்பாயாக. ஆகையால் ஓய்வு நாள் ஆசரிக்க உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டார் என்று உபாகமம் ஐந்து பதினைந்துல வாசிக்கிறோம். இன்றைய செயலில் காட்டுங்கள். அடுத்த ஓய்வு நாள்ல சுவிசேஷகர் ஒருவருக்கு உதவுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஒன்று கொரிந்தியர் எட்டு ஆறு, யோவான் பத்தொன்பது முப்பது, லூக்கா இருபத்தி மூன்று ஐம்பத்தி நாலு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.